வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் உலகத்தின் மிகப்பெரிய தொழில்நுட்ப விபத்துகளில் ஒன்றான போபால் பேரழிவின் உண்மைக் கதையை பார்க்கிறோம். இந்தியா மத்திய பிரதேசத்தில் உள்ள போபால் நகரில் 1984ஆம் ஆண்டு கெமிக்கல் தொழிற்சாலை ஒன்றில் ஏற்பட்ட விபத்து மக்கள் உயிருக்கு மிகப்பெரிய ஆபத்தை உருவாக்கியது. யூனியன் கார்பைட் என்ற கெமிக்கல் தொழிற்சாலையில் நடந்ததுதான் இந்த பேரழிவு. மிகத் தீவிரமான மிதைல் ஐசோஷியனேட் MIC வாயு தொழிற்சாலையில் இருந்து வெளியேறியது. பாதுகாப்பு முறைமைகள் சரியாக இயங்கவில்லை. அதன் காரணமாக நச்சு வாயு லட்சக்கணக்கான மக்களின் வாழ்வை பாதித்தது. அந்த ராத்திரி திடீரென்று நச்சுவாயு நகரத்தை மூடியது. மக்கள் மூச்சுவிட முடியாமல் கஷ்டப்பட்டனர். விழிகள் எரிந்து பலர் கண்விழி இழந்தனர். சுமார் 20,000 பேர் உயிர் இழந்தனர். மேலும் பல லட்சம் பேர் நச்சு பாதிப்பால் பீடிக்கப்பட்டனர். இந்த விபத்தின் விளைவாக இன்றும் அங்கு மக்கள் பல்வேறு உடல் மற்றும் மனநல பிரச்சினைகளால் துன்புறுகின்றனர். அந்த விபத்துக்கு நேரடி காரணம் என கூறப்பட்டு யூனியன் கார்பைட் நிறுவனத்துக்கு எதிராக வழக்கு தொடுக்கப்பட்டது. ஆனால் மக்கள் இன்னும் முழுமையான நிவாரணத்தை பெறவில்லை என்ற சோகமான நிலைமை தொடர்கிறது. இதை மறக்காமல் இருக்க நாம் அனைவரும் தொழிற்சாலைகளின் பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்பதே போபால் பேரழிவு நமக்கு அளிக்கும் பாடம். நன்றி நண்பர்களே, மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிந்து கொள்ள.